அது போல இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆத்துமாவை சிலுவையிலே என்ன பண்ணினாரு? மரணத்திலே ஊற்றினார். பத்தாம் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். கிறிஸ்து நம்ம எல்லாருடைய பாவங்களையும் அவர் தாமே தம்முடைய சரீரத்திலே சுமந்து கொண்டார். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். அவர் தம்முடைய ஆத்துமா வருத்தப்படுறத குறிச்சு அவர் கொஞ்சமும் கவலைப்படலை. ஏன்னா அதுக்காக கிடைக்க போகிற பலனை நினைச்சு அவர் என்ன பண்றாரு? திருப்தி ஆகிறார். அதனால கிடைக்க போகிற பலன் என்ன? நாம முழுவதுமாக பாவங்கள் நீங்கி